சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இந்த அப்பா உனக்கு ஒரு உணர்வு பூர்வமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு ஆண் அங்கே அழுது கொண்டிருக்கின்றார். அவர் அழுவது அத்தனை நல்ல காரியமாக இந்த சாயப்பாவிற்கு தோன்றவில்லை. அதனால் இப்பொழுது அழுது கொண்டிருப்பது யார் என்று உனக்கு நான் சொல்லிவிட்டேன் என்றால் நிச்சயமாக அவரின் அழுகையையும் உன்னால் நிறுத்திவிட முடியும். அதே நேரத்தில் அதற்கான காரணத்தையும் தெரிந்து கொண்டு நீ அதனை சரி செய்து கொள்ள முடியும். குறிப்பாக உன்னை நினைத்து அவர் அழுவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அதிகமாக யோசிக்க வேண்டாம். உனக்கு இந்த சாயப்பா நான் என்னவென்று சொல்லித்தர முன் வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த சாயப்பாவினிடத்தில் எப்பொழுதுமே ஒளிவு மறைவு என்பது இருக்காது. எதையுமே வெளிப்படையாக உன்னிடத்தில் உள்ளதை உள்ளபடி நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் நீ இந்த சாயப்பாவிடத்தில் தெரிந்து கொள்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் நுணுக்கமான விஷயங்கள். தெய்வம் நம்மிடத்தில் வந்து இதையெல்லாம் சொல்லுமா? தெய்வம் வந்தால் என்ன சொல்லும்? நீ நன்றாக இருப்பாய், உனக்கு நல்லது நடக்கும், உன் வாழ்க்கை நினைத்ததெல்லாம் உனக்கு கிடைக்கும் என்று தானே சொல்லும். அதை விடுத்து நீ நினைத்து ஒருவர் அழுது கொண்டிருக்கின்றார், அதுவும் ஒரு ஆண் என்று சொல்கின்றாரே என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, முன்பெல்லாம் ஆசைகளை வணங்குவது மட்டுமே தெய்வத்தினுடைய முக்கியமான பணியாக இருந்தது. ஏனென்றால் அவரவர் கஷ்டங்களை அவரவர்களை தீர்த்து கொள்வார்கள். அவரவர் பிரச்சனைகள் அவரவர்களுக்கு பெரிதாக தெரியாது. எதுவாக இருந்தாலும் தெய்வத்திடம் கொண்டு வருவது சற்று தாமதமாகத்தான் வருவார்கள். எந்த நிலையில் இனிமேல் நம்மால் முடியவே முடியாது என்று நினைப்பார்களோ அப்பொழுதுதான் அதை தெய்வத்திடம் கொண்டு வந்து சேர்ப்பார்களே தவிர இப்பொழுது போல கிடையாது. இப்பொழுதில் குழந்தைகளுக்கு எல்லாம் மனதில் எப்பொழுதுமே கவலைகள் அதிகமாக இருக்கின்றது. ஒரு சிறு பிரச்சனை வாழ்க்கையில் வந்துவிட்டால் கூட அதை தாங்குகின்ற மனப்பக்குவம் இன்று இருக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு துளி அளவும் இல்லை என்பதுதான் உண்மை. என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படுவதற்குத்தான் நேரம் இருக்கிறதே தவிர ஒரு பொழுதும் இதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற மனம் நினைப்பதில்லை. உடனடியாக கண்ணீர் விடுவது, கதறி அழுவது, ஓ என்று சத்தமிடுவது, கையில் கிடைத்த பொருட்களை எல்லாம் தூக்கி எறிவது, இதுதான் இங்கு நிறைய பேரின் கோபத்தினுடைய வெளிப்பாடும் கண்ணீருடைய வெளிப்பாடுமாக இருக்கின்றது. இன்னமும் சிலர் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? பிரச்சனைகள் என்ற ஒன்று வந்துவிட்டது என்றால் நன்றாக சாப்பிடுகின்றார்கள், அயர்ந்து உறங்கி விடுகின்றார்கள். நாம் இந்த பிரச்சனையைத்தான் மண்டைக்குள் எடுத்துச் செல்ல அவர்களுக்கு விருப்பமில்லை. அது எப்படியாவது தீர்ந்துவிட்டு போகட்டும், நாம் நம் வேலையை கவனிப்போம் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு கொடுக்க நினைக்கின்ற நன்மைகளை எல்லாம் எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனை கூட உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. அப்படி இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் தந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சாயப்பா சொல்வது உனக்கு விளக்கமானதாகத்தானே இருக்க வேண்டும். சற்றென்று ஒரு விஷயத்தை இப்படி என்று சொல்லி முடித்து விட்டால் அப்பொழுது உனக்கு புரியாது உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று. அதனால் சாயப்பா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக கேட்டு உன் வாழ்க்கை நடக்கின்ற உண்மைகளை என்னவென்று எப்பொழுதும் தெரிந்து கொள்ள நீ தயாராக இருந்து கொண்டிருக்க வேண்டும். நான் இன்று உனக்கு சொல்கின்ற விஷயம் என்ன என்பதனை கவனமாக உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கின்றார் என்னும்போதே சற்றென்று உனக்கு என்ன தோன்றுகிறது? பொதுவாக பெண் அழுகிறாள் என்று சொன்னால் நாம் உடனடியாக நம்பிவிடுவோம். ஏனென்றால் பெண்ணை திறக்கின்ற பலவீனமே அந்த கண்ணீர்தான். கண்ணீர் வடித்து விடுவார்கள். அப்பொழுதுதான் அவர்களின் மனபாரம் குறையும் என்பது அவர்களின் எண்ணம். ஆனால் இப்பொழுதெல்லாம் அதுவும் இங்கு அதிகமாக நடப்பதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு நல்ல மன தைரியம் வரத் தொடங்கிவிட்டது. நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்ளலாம், இந்த வாழ்க்கை நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ளலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு வரத் தொடங்கிவிட்டது. இந்த எண்ணங்களால் அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் ஓரளவிற்கு சரியாக எதிர்கொள்ள தொடங்கிவிட்டார்கள். ஆனால் ஒரு ஆண் அழுவது என்பது அவ்வளவு எளிதில் கண்ணீர் வந்து விடாது. ஏனென்றால் மற்றவர்களின் முன்னிலையில் கண்ணீர் சிந்துவதை தன்னுடைய கௌரவ குறைச்சல் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். ஆண் என்பவன் எந்த நேரத்திலும் கண்ணீர் வடிக்கக்கூடாது என்பதில் இங்கு எல்லோருமே உறுதியாக இருக்கின்றார்கள். ஆனாலும் உணர்ச்சி அதிகப்படும் பொழுது, ஓர் எல்லையை கடந்து வரும் பொழுது, அதனை வெளிப்படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் பொழுது நிச்சயமாக அவர்கள் தங்களினுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி விடுவார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் அழுகையை யார் நினைத்தாலும் கட்டுப்படுத்தி விட முடியாது. அப்படி ஒரு அழுகைத்தான் இந்த ஆணின் அழுகை. இவர் யார் என்று உனக்கு நான் சொல்கின்றேன். தந்தை இருக்கின்றவர்களுக்கு இது அவர்களினுடைய தந்தை. ஒருவேளை தந்தை இல்லாதவர்கள் என்றால் அவர் எங்கு இருக்கின்றாரோ அங்கிருந்து உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார். உன்னோடு இப்பொழுது இருக்கிறார் என்றால் உனக்கு தெரியாமல் அவர் கண்ணீர் சிந்துகிறார் என்று அர்த்தம் இல்லை. இந்த உலகத்தை விட்டு அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்றால் அவர்கள் இருக்கின்ற அந்த ஆத்மாக்கள் உலகத்தில் இல்லை, இருந்து உன்னை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? உன்னை நினைத்து அழுவதற்கு என்ன காரணம்? அவர்கள் தான் தம் இடத்தில் சரியாக முகம் கொடுத்து கூட பேசுவதில்லையே, நமக்கு என்ன கஷ்டம் என்று செவி கொடுத்து கேட்பதில்லையே, என்னவாக இருந்தாலுமே நாமே பார்த்து கொள்ளட்டும் என்று அவர்கள் எளிதாக விட்டுவிடுகின்றார்களே. அப்படி இருக்கும் பொழுது நமக்காக இவர்கள் கண்ணீர் சிந்த என்ன காரணம் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்லும் பொழுது நிச்சயமாக புரிந்து கொள்வாய். பொதுவாக பெண்கள் எப்படி தங்களின் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் சற்றென்று வெளிப்படுத்தி விடுகின்றார்களோ, அதுபோல ஆண்கள் எந்த உணர்வையும் வெளிக்காட்ட தெரியாதவர்கள், எந்த ஒரு அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்த தெரியாதவர்கள். எங்கே உன் மீது அன்பு காட்டிவிட்டால், எங்கே உன் மீது அக்கறை இருப்பதை வெளிக்கொண்டு வந்துவிட்டால், நீ யாருக்கும் பயப்படாமல் நாம் இஷ்டத்திற்கு இருந்து விடலாம், நாம் எந்த தவறையும் செய்து விடலாம், நம்மை கேட்பதற்கு யாரும் இங்கு இல்லை என்று எண்ணி விடுகின்றாயோ என்று நினைத்துதான் அவர்கள் இத்தனை காலமும் இடத்தில் சற்று முறைப்போடு நடந்து கொண்டார்கள் என்பது உண்மை. அதற்காக உன் மீது அக்கறை இல்லாதவர்கள் அல்ல. அதற்காக உன் வாழ்க்கையின் மீது எந்த விதத்திலும் எதையும் சாதிக்க நீ நினைக்கும் பொழுது உனக்கு ஊக்கம் அளிக்காதவர்களாகவும் இல்லை. ஆனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு என் குழந்தையே, இவரின் மனதில் இருக்கின்ற வேதனை, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய, உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய இப்பொழுது நீ இருக்கின்ற நிலை, அவர்களின் மனதிற்கு வேதனையை கொடுக்கின்ற கஷ்டங்கள், ஓடுகின்ற ஓட்டங்கள் எல்லாம் இவர்களுக்கு ஆனதாக இருக்கும் பொழுது இவர்கள் அதனை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் அவர்கள் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதித்து விட வேண்டும் என்று துடிக்கிறார்களே, அது அவர்கள் எதிர்காலத்திற்கு சரியானதாக இல்லையே என்று நினைத்து இவர்கள் வருத்தப்படுகின்றார்கள். எப்பொழுதுமே ஒரு எல்லைக்கு மேல் செல்லும்பொழுது இங்கே பிரச்சனைகள் உருவாகி விடுகின்றதல்லவா? அதனால் எதையுமே உன்னிடத்தில் முடியாது என்று சொல்வதற்கு அவர்களுக்கு அதிகமான யோசனையாக இருக்கின்றது. எப்படி இதனை தவிர்க்க முடியும் என்று நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். எதுவாக இருந்தாலும் ஒரு தந்தையின் சொல் கேட்பதில் நிச்சயமாக குழந்தைகளுக்கு முக்கியமான பங்கு இருக்க வேண்டும். உன்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர் என்பதற்காக மட்டுமல்ல, இத்தனை காலமும் உன்னை காப்பாற்றி வந்திருக்கிறார் என்பதற்காக உன்னுடைய மனநிலையை உணர்ந்து கொள்ளவில்லை என்று நீதான் யோசிக்கின்றாய். ஆனால் உனக்கு தேவையான விஷயங்கள் தேவையான நேரத்தில் தேவையான இடத்திலிருந்து வேறு வழியில் கிடைத்திருக்கிறது. அதனால் எதையும் தவறாக நினைத்து விடாமல் அவர் இப்போது படுகின்ற இந்த வேதனையிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டும். அவர்களின் கண்ணீரை துடைத்து எந்த நேரத்திலும் உங்கள் பேச்சை நான் கேட்பேன், உங்களுக்காக நான் இருப்பேன், என்னிடம் மனமிட்டு பேசுங்கள் என்று சொல்லி அவர்களின் கண்ணீரை என் குழந்தை நீ ஒருமுறை துடைத்துப்பார். இந்த வாழ்க்கை எத்தனை அற்புதமானது, இந்த உறவு எத்தனை புனிதமானது என்று உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். சாய்பாபாவின் வாக்கு உன் வாழ்க்கையில் ஒரு நாளும் பொய்க்காது. இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும்பொழுது எதற்காகவும் கலங்காது, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.